குட் மார்னிங் மக்களே. இன்னைக்கு வைசாக்கில் ரெண்டாவது நாள். சூப்பராக நேற்று போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க. நம்ம கே ஆர்கே பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் நீர்மூழ்கி கப்பல் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு அடுத்த எபிசோடில் ஃபுட்டூர் ப பார்த்துருந்தோம். ஸ்ட்ரீட் ஃபுட்டூர் சூப்பராக சாப்பிட்டு வந்தோம். இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னா, முதல்ல இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஹாஸ்டலில் மொதல் மொதல் தங்கினேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு மூணு பேர் அறிமுகமானாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது இந்த ஹாஸ்டலில் தங்கினது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம தங்கியிருக்க ஹாஸ்டல்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கைலாசகிரி போகிறோம். இது சிட்டியோட சென்டரில் ஒரு மலை மேலே அமைஞ்சிருக்கு இந்த ஒரு சிவன் ஸ்டெம் டெம்பிள். அங்கே போய் நடந்து போகலாம், பைக்கில் போகலாம், அல்லது ரோப் கார் இருக்குது. சின்ன ஒரு ட்ரெயின் மாதிரி விட்டுருக்காங்க. நம்ம எதுலனாலும் போகலாம். ரோப் கார் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதில் போகலாங்க முடியும். கைலாசகிரி போக போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ நம்ம ஹாஸ்டலில். எட்டரை மணி ஏழரை ஆகுது. லைட்டாக போய் ஷேவ் பண்ணிட்டு வந்துடலாம்ட்டு வெளியே கிளம்பியிருக்கேன். ஷேவ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு, பக்கத்தில் கடை இருந்தால் பண்ணுவோம், இல்லைன்னா வேண்டாம். அப்படியே குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு, பிரேக்ஃபாஸ்ட் என்ன வச்சுருப்பாங்க, ஒரு ப்ரெட் ஆம்லேட் இல்லைன்னா மேகி ஏதாவது வச்சுருப்பாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வைசாக்கை டிஜிட்டலாக சுற்றி பார்க்க போகலாமா? சுற்றி வந்த ஒரு கடையும் திறக்கலை, ஒரு சின்ன கடை மட்டும் திறந்துருக்கு. ஆளை காணானா, எங்கே இருக்காருன்னு தெரில. பாப்பா வந்தானா சேவ் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக சேவ் பண்ணி விட்டார் தம்பி, அருமையாக பண்ணியிருக்கு. Super, thank you. சரி போகலாமா? பைசா கொடுத்துட்டு கிளம்பலாம். ஒரு மரத்தடியில் தான் கடை வச்சுருக்காரு. வெறும் ஐம்பது ரூபா தான். ரொம்ப சூப்பராக பண்ணி விட்டான். இன்னும் கொஞ்சம் நீட்டாக இல்லை, அவ்வளோதான். மற்றபடி சேவிங் சூப்பராக பண்ணிட்டான். பார்த்தாலே தெரியும் நீங்கள். அவ்வளோதான். குளிச்சுட்டு கைலாசகிரி போக போகிறோம். கைலாசகிரி இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு. பஸ் வசதி நம்ம ஹாஸ்டல்லேருந்து பஸ் ஸ்டாப்பும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஒன்று ஆட்டோவில் போகணும், இல்லைன்னா பைக் டாக்ஸியில் போகணும். பைக் டாக்ஸி புக் பண்ணி போவோம். வாங்க நேராக ஹாஸ்டல் போய் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். கைலாசகிரியை நோக்கி போகலாமா? கைலாசகிரி போகிறதுக்கு பைக் டாக்ஸி புக் பண்ணியாச்சு. ஹாஸ்டலில் தான் கிளம்பிட்டோம்.
இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் பைக் டாக்ஸி வந்துடும். ஏறி நேராக கைலாசகிரி போகலாம். போகலாமா? கண்டினியூ பண்ணலாமா ஜானியை? வாங்க, let's go Kailasagiri. Bike taxi போயிட்டு பைக் டாக்ஸி வந்துருச்சு, ஏறியாச்சு. பைக்கில் போய்கிட்டு இருக்கோம் சதுரகிரி கைலாசகிரி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டு ஹாஸ்டல்லே சாப்பிட்டாச்சு. சூப்பராக தோசை, முட்டை தோசை கொடுத்தாங்க. ஜம்பு இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. இன்னும் பத்து நிமிஷத்தில் கைலாசகிரி போயிடலாம். ஆந்திரா மற்ற ஊர் மாதிரி இல்லாமல் ஆந்திராவில் வயசாகி ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. எத்தனை ரோடு பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக நீட்டாக சிக்னலை மதித்து கரெக்டாக வச்சுருக்காங்க. என்னாச்சு? பக்கத்தில் வந்துட்டோம். அந்த மலை தான் கைலாசகிரி. ரொம்ப பெரிய இடத்துல போட தெரியுதா உங்களுக்கு? அதான் எழு கைலாசகிரி எழுதி வச்சுருக்காங்களா? ரோப் கார் அந்த போய் பாருங்க. நம்ம இன்றைக்கி ரோப் காரில் பயணிக்கலாம்னு ஆசை. டிக்கெட்டு கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் போய் பார்ப்போம். எவ்வளோ க்யூ இருந்தாலும் சரி வெயிட் பண்ணி டிக்கெட் எடுத்து மேலே போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ரோப் காரில் பயணம் பண்ணுறோம். வந்துட்டோம் பக்கத்தில். Thank you very much. Bike சூப்பராக கொண்டாந்து இறக்கிட்டாரு. பார்ப்போம். ரோப் கார் டிக்கெட் எடுக்காட்டா அந்த பக்கம் தான், அந்த வழியாக போகணும்னு நினைக்கிறேன். போகலாம் வாங்க, உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். ரொம்ப ஈஸிங்க. முதல் முதல்ல ஹாஸ்டலில் தங்கி ஸ்டே பண்ணது நேற்று தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானே சிங்கிளாக முத முதல்ல பைக் டாக்ஸி நம்மளே புக் பண்ணி வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். பைக் டாக்ஸி நானே ஆப்பு டவுன்லோட் பண்ணி, ஏன்னா இப்போ தான் நம்ம தனியாக வந்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து எல்லாமே குரூப்பாக வந்திருக்கோம். இப்போ சோலோவாக வந்ததுனால எல்லாம் சிம்பிளாக பண்ணதுக்காண்டி சீப்பாக பார்க்கணும். ஆட்டோவில் போனால் இப்போ நூறுரூவா ஆகும். ஐம்பது ரூபாவில் அங்கேருந்து நம்ம ஹாஸ்டல்லேருந்து வந்தாச்சு, ஆறு கிலோமீட்ரு. முத முதல்ல பைக் டாக்ஸி புக் பண்ணி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். முத முதல்ல ஹாஸ்டல் வந்ததும் தங்கினா இதுதான் ஃபஸ்ட் டைம். போகலாம். என்ட்ரன்ஸ் எதுவும் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு டிக்கெட் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். டிக்கெட்டுங்க தான் எடுக்கணுமா? ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா, சைல்டுக்கு எண்பது ரூபா, அப் அண்ட் டவுன். மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு.
பதினோரு மணிக்கு தான் ஓப்பன் ஆகுமா. மணி எத்தனை பார்க்கலாமா? மணி பத்து இருபத்தஞ்சாவது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக. ஓகே, ஃபஸ்ட்டு மேலே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் பத்து ரூபா டிக்கெட் எடுக்காங்க. இல்லை அந்த கீழே அந்த கவுண்டரில் அது பத்து ரூபா. அதை எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு ரோப் கார் போனால் இந்த கவுண்டருக்கு இங்கே வந்து எடுக்கணும். இது நூற்றம்பது ரூபா. அது வேறு லைன். அதுக்கு பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே வந்து இங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்கணும். நம்ம பத்து ரூபா டிக்கெட் எடுத்து மேலே வந்தாச்சு. அது வந்து மலைக்கு போகிற என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. ரோப் காருக்கு தனியாக வேறு டிக்கெட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கணும். அப் அண்ட் டவுன் போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக பதினொரு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. பத்தரைக்கு நம்ம வந்தோம். கரெக்டாக பத்தரைக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும். கூட்டம் ரொம்ப இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு. பதினொன்று பதினொன்றைக்கு போகிறது தான் கியூ அதிகமாக இருக்குது. பாருங்கள், கீழே கியூ நிறையா ஒரு கிட்டத்தட்ட நூறு இரநூறு பேர் வந்திருக்காங்க. பார்த்துட்டு உங்கள் சௌகரியம் எப்படி இருக்கோ பார்த்துட்டு வாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். ஒன் டிக்கெட் தான் ஒன் நூற்றி ஐம்பது ரூபா. Thank you. எடுத்தாச்சுங்க டிக்கெட்டு நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி இல்லை இல்லைன்னு வர வழியில் மிட்டாய் கொண்ட கடையெல்லாம் இருக்குது, வேணா வாங்கிக்கலாம். போகலாம் மேலே. அப்படி மேலே ரோப் போகிறோம். அப்படியே மேலே வரைக்கும் போக வேண்டியிருக்கு. தெரியுது அவங்களுக்கு? போய் அந்த பக்கத்துலேருந்து ரோப் போகுது, போகலாம். இதுவே நல்லா கழிச்சு வந்தாச்சு. பாருங்கள், பீச்சு சூப்பராக தெரியுது. சிட்டி வியூ. இன்னும் மேலே போய் சிட்டி வியூ பார்க்க போகிறோம். இதுவே ஜம்முன்னு இருக்குது. இந்த புல் மலை உச்சியில் மேலே போய் நம்ம சிட்டி வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வந்தாச்சு மேலே. ஓரளவுக்கு டிக்கெட் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கவுண்டரில் ஏறிட்டு இருக்காங்க. ரோப் காரில் போகலாம். அப்படி மக்கள்லாம் மேலே வந்துட்டு இருக்காங்க. தெரியுதா? கீழே அங்கேருந்து வந்தோம், போகலாம். ரோப் சுற்றுது பாருங்கள். அப்படியே கியர் போட போட வண்டி நவளுது. தெரியுது அவங்களுக்கு? ஒன் டிக்கெட் டிக்கெட் செக் பண்ணிட்டாங்க. உள்ளே போக வேண்டியதான். அது ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டில் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இவங்க ஒரு கியர் போடுறாங்க. இந்த கியர் போட்டதுன்னா இந்த பாக்ஸு கிளம்புது. ஒரு பாக்ஸுக்கு ஒரு கியரு, ஒரு கியரை போட்டு தள்ளி விட்டுருந்தாங்க, கிளம்புது. அடுத்த பாக்ஸு தனியாக வந்து கிடக்கு. இந்த can liver மாதிரி ஒன்று இருக்குல்ல, இந்த லிவரை கீழே இழுத்து விட்டாங்கன்னா அடுத்த பாக்ஸு உள்ளே போய் மாட்டி போகுது. போகலாம். நம்மளை அழைச்சிட்டாங்க. இந்த லிவர் தான் தட்டணும்.
விண்டோ சீட்டு கிடச்சிருக்கு நமக்கு. அப்படியே பேக்கில் பார்த்துட்டு போகலாம். கியர் போட்டு விட்டார், லைட்டாக தள்ளி விடுதாரு. அந்த கியர் ராடு வேறு மேலே வந்துச்சு. கிளம்பிட்டோம் நம்ம. பாய் பாய். அப்படியே பிச்சு மேலே தூக்குதுங்க.
కావాలని మధ్యలో ఆపేస్తాడు థ్రిల్ థ్రిల్ కోసం. అది అది
இயற்கை அழகு மெல்ல மெல்ல தெரியுது நமக்கு. அப்படியே உச்சி ஏறிக்கிட்டு இருக்கு. பீச் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது.
సముద్రం చూడు ఎంత బాగుంది.
செம்ம பீச்சு. சிட்டி பாருங்கள், வைசாக் சிட்டி. வா, நம்ம மேலே ஏறி பார்க்க போகிறோம், அது வேறு விஷயம். போகிற வழியில் பார்ப்போம். செம்ம சூப்பராக இல்லை? இந்த மரங்கள் இடையில வரலன்னா சூப்பராக இருக்கும்.
దింపేసి పైకి కింద
நம்ம ரெண்டாவது தடவை ரோப் காரில் போய்கிட்டு இருக்கோம். இது ஃபஸ்ட் டைம் ஸ்ரீநகரில் போனோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில். செகண்ட் டைம் ரோப் காரில் தான் நமக்கு. ஓ, மொத்த சிட்டி தெரியுங்க, வைசாக் மொத்த சிட்டி. பீச்சு கூட இந்த சிட்டியை பார்க்க என்ன அழகு.
అది రోడ్డు
நடந்து போகிறவங்க கார் போகிறவங்க ரோடு இருக்குது பாருங்கள். கார்லேயே மேலே வந்துடலாம். ரோடு அருமையாக போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, வந்தாச்சு, இறங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் பயணம், ஒரு ரெண்டு நிமிஷம் பயணம். வந்து சேர்ந்து விட்டோம். அதே சக்கரம். இறங்கிட்டு கூப்பிட்றேன். இறங்கியாச்சுங்க, அப்படியே மேலே போகலாம். இந்த பக்கம் நடந்து போகணும் உங்களுக்கு.
போகலாம். ட்ராலி ட்ரெயின் இருக்கேன். ட்ராலி ட்ரெயின் கீழேருந்து வருது. அது இன்னும் ரன் ஆகலைன்னு நினைக்கிறேன். இதோட தண்டவாளத்தை பாருங்கள். அப்படி இன்னும் மேலே வரைக்கும் போக முடியாது. நம்ம அதை அப்படியே பக்கத்தில் வரைக்கும் பார்த்துட்டு குழந்தைங்க விளாட்றதுக்கு நல்ல இடம் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக விளாட்றாங்க. கிரிக்கெட் விளாட எல்லாம் வச்சுருக்காங்க. சும்மா பார்க் மாதிரி அங்கங்கே போட்டிருக்காங்க. இதுவும் அவைலபிள். ஏசி தான், ஏசி ட்ரெயின். ஆளுங்க ஏறி கட்டிருக்காங்க. இது போகும் பொழுது பக்கத்துல போய் பார்க்கலாம். இது ஜென்ரேட்ரு, இது பேக் சைடுன்னு நினைக்கிறேன். மக்கள்லாம் ஏறி உட்காந்துருக்காங்க. டிக்கெட் எங்கே எடுக்கணும் உங்களுக்கு? இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு மூணு போச்சு ப்ளஸ் என்ஜின். இதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம ரோப் காரில் இது அடிக்கடி போயிருக்கோம். நம்ம ரோப் காரில் போகவே இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. Vizag இன்ஜின் வந்தாச்சு. அப்படியே போகலாம் நம்ம மேலே. கோயில் போகிற வழி இந்த வழி மேலே போகலாமா? வாங்க. Welcome Kailash hill. கைலாச மலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க போகலாம் கைலாச மலைக்கு. வைசாக்கில் இருக்க கைலாச மலைக்கு அன்புடன் வரவேற்கிறது. குதிரை கூட உண்டுங்க, குதிரையில் கூட போகலாம். மேலே போமா? வந்தாச்சு சிவனை தரிசிக்க கைலாசா. எப்படி இருக்கார் பாருங்க சிவன் பார்வதி. ரொம்ப அழகாக அமைதியாக ஆனந்த ஸ்வரூபமாக சூப்பராக இருக்காங்க. இதை பார்க்க தான் நம்ம ரோப் கார் எடுத்து வந்திருக்கோம். பாருங்கள், ட்ரெயின்லேயும் வரலாம், ட்ராலி ட்ரெயின் இருக்குது, ரோப் கார் இருக்குது, கார்லேயே வரலாம், பைக்கில் வரலாம், நடந்து கூட வரலாம். ரொம்ப அருமையாக வந்து சேர்ந்துட்டோம் பத்து நிமிஷத்தில். சூப்பராக இருக்காரா? இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். அப்படியே சுற்றி பாருங்கள். கார்டன்னாக ரொம்ப சூப்பராக அமைச்சு வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு ஒரு சாமி தரிசனம் போட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வியூ பாயிண்ட் இருக்குது பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். ஓகே, அப்படியே அம்மனை சுற்றி சிவனை சுற்றி ஒரு ரவுண்ட் வந்துட்டு கிளம்புவோம். அப்படி பார்க்கில் சுற்ற அமைதி பாட்டு வியூ பாயிண்ட் சுற்றி வியூ பாயிண்ட் பார்த்துட்டு சூப்பராக இருக்கா? அந்த பக்கம் வியூ பாயிண்ட் இருக்குது, அப்படி போகலாம். நல்ல மூங்கில் காடு அதிகமாக இருக்குங்க. நடந்து போகிற வழி ட்ரெயின் ட்ராக் போகிறது. ட்ராக் அந்த இருக்கா, அந்த வழியாக தான் வெளியே போகும் உங்களுக்கு. பார்க்கு செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்களோட நல்லா பிள்ளைங்களோடு வந்தால் குழந்தைங்களோட வந்தால் நல்லா ஒரு நாள் அரை நாள் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். வியூ பாயிண்ட் போகலாம். எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல, பார்த்து விசாரித்து போகலாம். இந்த ட்ராக்கை கடந்து அப்படியே ஒத்தடி பாதையில் நம்ம இறங்கி போகிறோம். இறங்கி வந்தால் அந்த பக்கம் நடந்து போகிற ரோடு, அதில் வந்து ஒரு சின்ன வியூ பாயிண்ட் தெரியுது. போகலாம் பார்க்க, பக்கத்தில் போய் காமிக்க. செம்ம வியூ பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க, அப்படியே பார்க்கலாம். அப்பா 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 என்ன அழகுன்னு பாருங்கள். அப்பா ம் தெரியுதா உங்களுக்கு? இந்த பீச்சும் இந்த பில்டிங்கும் இந்த ரோடும் இந்த மலையும் அப்பா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. பக்கத்துலேருந்து பார்க்கல இந்த அலை எவ்வளோ வேகமாக வரும். இங்கேருந்து பார்க்க பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக அமைதியாக சாந்தமாக வருது பாருங்கள் இந்த அலைகள். நம்ம பீச் பக்கத்துலேருந்து பார்த்தா ஸ்பீடாக அடித்து தள்ளும். நேற்று பார்த்துருப்போம் ஃபஸ்ட் எபிசோடில், ரெண்டாவது எபிசோடில் ஆர்கே பீச்சில் எவ்வளோ ஸ்பீடாக அலை அடிச்சுப்பாங்க. இப்போ ஸ்லோவாக வருது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது, வெயிலும் இல்லை மழையும் இல்லை. நேற்றாவது தூத்திக்கிட்டு தூரல் இருந்துச்சு, இன்றைக்கி எந்த தூரலும் இல்லை. செம்ம அழகாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து ரசிச்சுட்டு, சேர் இருக்குது, பெரிய உட்காந்து பார்த்துட்டு போகலாமுங்க. என்ன அழகு. நான் ஒரு வாட்டி நல்லா சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பச்சை பசேர்னு மலை, அழகான சின்ன சின்ன பில்டிங், பெரிய பில்டிங் தான் இங்கேருந்து பார்க்க குட்டி குட்டியாக இருக்குது, குட்டி குட்டியான பில்டிங். பூச்சி நகர்ந்து போகிற மாதிரி இந்த காரும் பைக்கும் ரோட்டில் போகிறதும், அமைதியான அந்த அலை, அந்த பீச்சு, என்ன அழகு, செம்ம சூப்பராக இல்லை?
அது ரவுண்டாக ஏதோ பில்டிங் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ரவுண்டாக ஒரு பா பலூன் மாதிரி பந்து மாதிரி வச்சுருக்காங்க, ஃபுட்பால் மாதிரி. அந்த அந்த இருக்குது சிவன் கோயில். நம்ம அந்த பள்ளி அப்படியே இறங்கி இந்த பக்கமாக வந்து வியூ பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம். செம்ம சூப்பர் இல்லை? சரி, ரொம்ப காட்டினா போர் அடிச்சிடும். ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பலாம். அடுத்து அடுத்து இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது அந்த பக்கம். இது வந்து மேற்கு பக்கம் நினைக்கிறேன். இந்த மலையோட கிழக்கு பக்கம் இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. சிட்டி அதில் தான் பெரிய சிட்டி இருக்குது. அதையும் முடிஞ்சால் பார்ப்போம். இந்த வழியை கண்டுபிடிக்கிறது கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சிடலாம். அதையும் கண்டுபிடிச்சி அங்கே போய் ஒரு வியூ பாயிண்ட் பார்த்து கிளம்பலாம். ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாமா? குழந்தைங்க அழகாக விளாண்டுட்டு இருக்காங்க. ஊஞ்சலில் சர்க்கிள் செம்ம சூப்பராக இருக்குது. அருமையாக அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த கடையில் போய் ஒரு ஐஸ்கிரீம் இல்லைன்னா ஒரு காஃபி இல்லைன்னா ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிழக்கு பக்கம் போகலாம். போகலாமா? ஐஸ்கிரீம் இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் சாக்லேட் கோன் இருக்குது. ஐஸ்கிரீம் சொல்லிடுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாம். அருமையான ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு, சாக்லேட் கோனு. அப்படியே இந்த பார்க்கில் அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சூப்பராக இருக்குது. லைட்டாக வெயில் அடிக்கு. சாப்பிடுமா? நிதானமாக சாப்பிட்டு அடுத்த ஸ்பாட்டு போவோம். சியர்ஸ். கைலாச மலைக்கு மேலே ஒரு பெருமாள் சிம்பல் போட்ட ஒரு இது இருக்குது. ஆனால் பெருமாள் கோயில் இருக்க மாதிரி தெரியல, உள்ளே போய் பார்த்தா தெரியும். நம்ம கைலாசகிரி மலையில் கீழ்ப்பக்கம் வந்திருக்கோம் வியூ பாயிண்ட் பார்க்க. மலையை சுற்றி பார்க் தான். அருமையான பார்க் கட்டி வச்சு பார்க்கு கட்டி வச்சுருக்காங்க. செடி கொடியெல்லாம் அருமையாக வளர்த்து வச்சுருக்காங்க. குழந்தைங்க நீட்டாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், சூப்பராக. குழந்தைங்க விளையாட வைக்க அருமையான இடம். போவோம் வியூ பாயிண்ட் பார்க்க.
சொந்த கார் வச்சுருந்தாலும் வரலாம், சொந்த பைக்கு இல்லைன்னா பைக் ரெண்டு எடுத்து கூட மேலே வரைக்கும் வரலாம். ரோப் காரில் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோ இருந்தால் கூட ஆட்டோவில் கூட வரலாம். நமக்கு எது வசதியாக நம்ம எங்கே இப்போ எதில் ட்ராவல் பண்ணாலும் பண்ணி இந்த கைலாசகிரிக்கு வரலாம். வியூ பாயிண்ட் அந்த பக்கம் இருக்குது, பார்க்க போவோம் வாங்க. எப்பா அப்பா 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 சான்ஸே இல்லைங்க. என்ன அழகுன்னு பாருங்கள் இந்த சிட்டி. தெரியுதா உங்களுக்கு? சிட்டியோட மலையோட கீழ்ப்பகுதி. பில்டிங்ஸு பெத்த பெத்த பில்டிங்ஸு என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் பீச்சு, இந்த பக்கம் வைசாக், மொத்த டவுன் இந்த பக்கம் தான் இருக்குது. ஓ, அந்த இந்த வளைவு போய் ஒரு ரவுண்டு தெரிஞ்சு அந்த பக்கம் போதே அதான் ஆர்கே பீச்சுக்கு நேற்று அங்கே தான் போனோம். அந்த லைட் ஹவுஸ் தெரியுது உங்களுக்கு? தூரம் வந்தால் இருப்பாங்க, அதான் லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ் பக்கத்தில் தான் நம்மளோட நீல்முடி கப்பல் நேற்று பார்த்தோம் இல்லையா போன வீடியோவில், அது அந்த பக்கம் தான் இருக்குது. அந்த லாஸ்ட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்திருக்கோம். என்ன அழகுன்னு பாருங்கள். எப்படி கொஞ்சம் கீழே இறங்கி காமிச்சா சூப்பராக இருக்கும். பார்க்க எந்த பக்கமே வழி தெரியல. பார்க்க அந்த ஒரு பக்கம் இறங்குற மாதிரி வழி இருக்குது, இறங்கி காமிக்க முடிஞ்சா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செம்ம சூப்பருங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போய் பார்த்தோம்னா இதோட அழகாக இருக்கும். முடிஞ்சால் காட்டுறேன், போகலாம். இதுக்கு மேலே கீழே இறங்க முடியலைங்க, ஃபுல்லாக அடர்ந்த காடாக இருக்குது. இது கைலாசாங்கிறது எழுதி வச்சுருக்காங்க இந்த போர்டு. இது கீழேருந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, ஒயிட் கலரில் இருக்கும். நான் பைக்கில் வரையில் பார்த்துருப்பீங்க, அந்த மலையில் கைலாசான்னு எழுதியிருக்குங்கிறத. அந்த போர்டு தான் இது. அது பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம். இதை கீழே இறங்கி நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். மலை மேலே கைலாசா அப்படின்னு எழுதியிருப்பாங்க, கைலாசா அப்படின்னு. அந்த போர்டுக்கு பின்னாடி தான் நிற்கும். வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இல்லை? இதுக்கு கீழே இறங்கிறதுக்கு வழி இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இறங்கிட்டேன். அப்படியே கீழே இறங்கி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு மணிக்கு லஞ்சு பிரேக்காக ஒன்று டு ரெண்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க ரோப் காரு. பிறகு நாலு டு மூணு டு நாலு தான் நினைக்கிறேன். நம்ம ஒரு பன்னெண்டரை வாக்கில் ரோப் காரில் ஏறி கீழே போகலாம். மணி எத்தனை? மணி பதினொன்று ஐம்பது. ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கீழே இறங்கலாம். ரோப் காரில் இறங்கி அது பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது, ஒரு எழுநூறு மீட்டரில், அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டரில். அந்த பீச்சுக்கு போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்சை முடிச்சுட்டு அப்புறம் என்ன செய்யலாங்கிற ஐடியா பண்ணலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லாம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பலாமா? வாங்க. இந்த கொஞ்சம் தேடி பார்த்தாலே இறங்கி வந்தேன். அது மேலே வந்து போகலாம், மேலே போகலாம். அமைதியான புல்வெளியில் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஷப்பா சூப்பராக இருக்குது. பச்சை பசேல்னு மரம், புல்வெளி. அமைதியாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஒரு பன்னெண்டரைக்கு இங்கேருந்து கீழே இறங்கலாம். அப்பா ஷப்பா, என்ன அழகாக இருக்குது. போதுங்க, ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. புல்தரையில் ரிலாக்ஸ் பண்ணி கிளம்பலாமா? ஓப்பா, கிளம்புவோம். ஷூ போட்டுக்கிட்டு ஃபோன்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். மணி இப்போ பன்னெண்டு ஏழு. இங்கேருந்து ரோப் கார் பக்கத்தில் நடக்க ஒரு பத்து நிமிஷம் ஆகும். பன்னெண்டே கால் பன்னெண்டாயிரம். கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்துக்கிட்டு பன்னெண்டரைக்கு ஏறினோம்னா ஒரு பன்னெண்டு நாற்பதுக்குள்ளே இறங்கிடலாம். அந்த பீச்சில் ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு லஞ்சு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் ஐடியா பண்ணலாம். போகலாமா? Let's go rope car. மீண்டும் வந்தாச்சு ரோப் காருக்கு. மீண்டும் ஒரு பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
అదే ఫోటో
இறங்கிக்கிட்டு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? மீண்டும் இந்த ரோப் காருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு கீழே இறங்கலாம்.
ఉండదులే.
పడుకోపోతా.
ఏమైంది?
ரெண்டே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது இறங்கிடலாம். சூப்பராக இருக்குது இந்த காற்றுக்கும். ஹாய்,
ఏమైంది?
சூப்பராக ஹாய் சொன்னார்.
ఏ పడిపోతున్నాం.
ఏం పడిపట్లేదు కాదు.
అసలే ఫస్ట్ టైం, అసలుకే టెన్త్ టైం ఇది, అసలుకే థర్డ్ టైం.
ஒரே நிமிஷத்தில் இல்லை, சிட்டியை பாருங்கள். தீப்பெட்டி அடிக்க வச்ச மாதிரி இருக்குது இந்த பில்டிங்கு.
థర్డ్ టైం కూడా ఇంకా ఉండిద్దు.
மேலேருந்து பார்க்கல
నేనే భయపడుకుంటాను.
சூப்பராக இருக்கா? இறங்கிட்டோம்.
ఏ బీచ్
ఈ దీనికి హరిద్వార్లో అయితే అసలు నాన్న ఎంత పెద్దదో తెలుసా?
சரி, ரொம்ப ஓவராக காமிச்சா போர் அடிச்சிடும், போதும்.
మొత్తం లోయలోంచి వెళ్ళింది కొండపై.
சும்மா தான் ஒரு பெட்டி வருது, ஒருத்தருமே இல்லை, கூட்டம் இல்லையா? அவ்வளோதானா? அந்த பதினொன்று டு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அது பிறகு கூட்டம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. అక్కడ చూడు, బాగుందా?
ఉమ్.
బేబీ ఇక్కడ చూడు, బాగుందా?
చూడు ఏంటి అడుగుతున్నాడు అడుగుతాడు.
రొప్పారు ఫస్ట్ టైం వెళ్ళారు అది?
First
Second third time
third time. First ఎక్కడ, ఏ ఊర్లో వెళ్ళారు?
ఫస్ట్ టైమే ఫస్ట్ టైమే.
ఫస్ట్ ఎక్కడ వెళ్ళారు? ఏ ఊర్లో వెళ్ళారు? ఇక్కడే వేరే ఊర్లో?
వేరే వల్ల
ఎక్కడ? ఏ ట్రిప్లో? మర్చిపోయా?
வந்து சேர்ந்து விட்டோம், அவ்வளோதான். அப்படியே இறங்கி போகலாம். மோட்ரு பாருங்க, இந்த சரியான மோட்ரு. கியர் கூட கியர் மாதிரி வச்சு அப்படியே சுற்றுது. பரவாயில்ல, ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது, பரவாயில்லை. இறங்கலாமா? ரோப்காருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்பலாம். பாய், போகலாமா? இந்த கைலாசகிரி மலைக்கும் இந்த ரோப் காருக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு கிளம்பலாம். டிக்கெட் எடுத்து ஆரம்பித்த இடத்துல வந்து முடிக்கிறோம். ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பலாம். நன்றி ரோப் கார், நன்றி கைலாசகிரி மலை. போகலாமா? இது மேலே ஏறி கீழே வந்தாச்சு, போகலாம். ஆரம்பித்த இடத்துல வந்து முடிக்கிறோம். இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கிடுவோம். மொத்தமாக போட்டால் நல்லா இருக்காது. இது அந்த கைலாசகிரி மலை மட்டும் தனியாக ஒரு எபிசோடாக வரட்டும். இந்த தென்னண்டி பார்க் வந்து வேறு எபிசோடாக போடும். மொத்தம் போட்டால் டைம் அதிகமானால யாரும் சரியாக அவ்வளோ நேரம் பார்க்க டைம் இருக்காது. லைக் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணாத எல்லாத்துக்கும் காட்டும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம், பாய்.